வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் கடலோர எல்லைகளை கண்காணிப்பதற்கான சிஎம்எஸ் மூன்று செயற்கைக்கோளுடன் எல்விஎம் மூன்று ரக ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது திருவாரூர் மாவட்டத்தில் குறுவை பருவத்தில் நேற்று வரை இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது முப்பத்தி ஆறு தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடங்களுக்கான நியமன ஆணையை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் வைகை அணையிலிருந்து சிவகங்கை மாவட்டத்தில் இரண்டாம் கட்ட பாசனத்திற்காக இரண்டாயிரம் கண்ணடி நீர் திறக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது நாட்டில் கடந்த அக்டோபர் மாதத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி வசூல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை நிறுத்தி வைக்க கோரி அனைத்துக் கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது தமிழகத்தில் ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது பெங்களூருவிலிருந்து கேரளாவுக்கு இயக்கப்படும் வந்தே பாரத் ரயிலுக்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது இந்த வந்தே பாரத் ரயில் கோவை திருப்பூர் ஈரோடு சேலம் வழியாக இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலுக்கு இருபத்தி மூன்று கிலோ தங்கத்தில் இருபத்தி மூன்று அடி உயரத்தில் புதிய தங்கத்தேர் செய்யும் பணி நிறைவு பெறும் நிலையில் இருப்பதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது வந்தே பாரத் ரயிலானது கோவையில் நின்று செல்லும் என்று ரயில்வே அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தை ஒட்டி நான்காயிரத்தி எழுநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டத்தின் கீழ் ஒரு மடிக்கணினியை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பதற்கு தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தாய் மாணவர் திட்டம் பயணிகளுக்கான வயது வரம்பு எழுவதிலிருந்து அறுபத்தி ஐந்தாக தளர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது சென்னையில் கடந்த அக்டோபர் மாதத்தில் மெட்ரோ ரயிலில் தொண்ணூத்தி மூன்று லட்சம் பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது அதிமுக தலைமை அலுவலகத்தில் வருகின்ற நவம்பர் ஐந்தாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளது கிண்டி ரேஸ்கோஸ் மைதானத்தில் அமையும் சுற்றுச்சூழல் பூங்காவிற்கான நாற்றுப்பண்ணை மரங்கள் நடுதல் பணிகளை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்தார் சென்னையில் நவம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் நடைபெற இருந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாடு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் மேலும் முப்பத்தி எட்டு இடங்களில் ஹெல்த் வாக் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை தலைமை செயலகத்தில் இன்று பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான எண்பத்தி ஏழு புதிய நூத்தி எட்டு அவசரகால ஊர்திகளின் சேவையினை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு க அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் காற்று மாசின் எதிரொலியாக டெல்லியில் இன்று முதல் வாகனங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் அறிக்கையை தேசிய ஜனநாயக கூட்டணி வெளியிட்டுள்ளது தமிழக அரசின் இந்த ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பு வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் விநியோகிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டரின் விலை நான்கு ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது மேலும் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூற்றி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது விஐடி சென்னையில் டெக்னோ விஐடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற சர்வதேச தொழில்நுட்ப விழாவின் தொடக்க நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது எல்விஎம் மூன்று ரக ராக்கெட் விண்ணில் ஏவப்பட ஒட்டி பலவேற்காடு மீனவர்கள் நாளை மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று முதல் இரண்டு நாட்களுக்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது ஃபோர்டு நிறுவனம் மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் ஆறுநூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் வாகன இன்ஜின் உற்பத்தி திட்டத்தை மீண்டும் தொடங்கவுள்ளது மேலும் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமானது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது தமிழகத்தில் கிருஷ்ணகிரி திருவள்ளூர் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் மூன்று இடங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான முன் சோதனை பணிகள் இன்று முதல் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் முகமது அஜாருதீன் அவர்கள் தெலுங்கானா அமைச்சராக பதவியேற்றார் ஓஆர்எஸ்எல் விற்பனைக்கு தடை விதித்து அதனை மருந்தகம் மற்றும் கடைகளிலிருந்து பறிமுதல் செய்ய தமிழக சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று முதல் நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்களுக்கு நீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டுள்ளது கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகம் டெண்டர் கோரியது தாய் திட்டத்தில் நவம்பர் மூன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் நிலத்திற்கே சென்று பொது விநியோக திட்டப் பொருட்கள் விநியோகிக்கப்பட உள்ளது சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளையொட்டி குஜராத்தில் உள்ள அவரது சிலைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மரியாதை செலுத்தினார் இனி மூன்றாம் வகுப்பு முதல் ஏஐ பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது இவ்வருட மண்டல மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை நவம்பர் பதினாறாம் தேதி மாலை திறக்கப்படுகிறது பத்து மற்றும் பனிரெண்டு வகுப்பிற்கான பொதுத் தேர்வு பிப்ரவரி பதினேழாம் தேதி உள்ளதாக சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது வருமான வரி அறிக்கைகள் ஐடிஆர் மற்றும் ஆடிட்டிங் அறிக்கைகள் தாக்கல் செய்யப்படும் கடைசி தேதி டிசம்பர் பத்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது தேவர் குருபூஜை அரசு விழாவில் தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்திற்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் வழங்கினார் தமிழகத்தில் கடல் காற்றாலைகள் திட்டத்திற்கு அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் டெண்டர் கோரப்படும் என்று மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர்கள் தெரிவித்துள்ளார் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளையொட்டி நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை இந்தியாவில் திருவிழா கொண்டாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தாயகத்தில் உள்ள தங்களது உறவினர்களுக்கு பணம் அனுப்புவதை விரிவுபடுத்த ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாட்டில் உள்ள மருத்துவக் கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் மாணவர் சேர்க்கை இடங்கள் குறித்த திருத்தப்பட்ட பட்டியலை தேசிய மருத்துவ ஆணையம் வெளியிட்டுள்ளது அமெரிக்காவின் மத்திய வங்கியான ஃபெடரல் ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகள் குறைப்பதாக அறிவித்துள்ளது மின்சார பேருந்துகள் இயக்கத்தால் டீசல் பேருந்துகள் குறைக்கப்படாது என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் தெற்காசிய சீனியர் தடகள சாம்பியன்ஷிப் பதக்கம் வென்ற எட்டு வீரர்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் தமிழ்நாட்டை சேர்ந்த மேற்கண்ட இந்த ஐந்து பேருக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளாக பதவி உயர்வு வழங்கி ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது டெல்லியில் அதிகரிக்கும் காற்று மாசு கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்